அங்கேருந்து எப்படி என்னை பிக் பண்ணாங்கன்னு தெரியல. அதுக்கு காரணம் என்னுடைய குரு செல்வசுந்தரி அம்மா தான். அவங்க கொடுத்த சில பயிற்சிகள், அவங்க கிட்டேருந்து சில கோர்ஸ் கற்றுக்கினேன். ஆனால் எனக்கு எப்படி என்ன செய்யணும்னு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து ஸ்பெஷல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் நிறைய பேர் இப்போ வராங்க. ஸோ 96 கேஜிலேருந்து 66 வந்திருக்காங்க, 86லேருந்து 60 வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். எனக்கே தெரியாது என்ன கொடுக்கணும்னு தெரியாது, இப்போதான் புரியுது. ஸோ இவ்வளோ பேர் என் பின்னால் இருந்து எனக்குள்ள இன்ட்யூஷனாக இன்னைக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும்னு தெரியாது. நைட்டு படுக்கும்போது யோசிப்பேன், ஆனால் எனக்கு வராது. காலையில் போன உடனே கண்டினியூஸாக இந்த பயிற்சி இந்த பயிற்சி இப்போ சொன்னார் காலையில், இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று, அதுக்கான பயிற்சி நான் ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குறேன்றது இப்போதான் புரிஞ்சுது எனக்கு. ஸோ வெயிட் லாஸ்க்கு நம்மளை அறியாம இத்தனை குருமார்கள் என்ன வழி நடத்திருக்காங்கன்றது அது இன்ட்யூஷனா, அது எனக்கே தெரியல. இப்போதான் உணர்ந்தேன் எப்படி நமக்கு தெரிஞ்சது, எப்படி இப்படி வந்தேன். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எந்த அளவுக்கு நான் வர்றதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் தான். ஏன்னா நான் யோகான்றது எனக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அவர் என்னை சும்மா கடி வலுக்கட்டாயமாக இட்டுன்னு வந்து ஃபர்ஸ்ட் மனவளக்கலையில் என்ன சேர்த்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோர்சஸாக அந்த லாக்டவுன்லேருந்து தான் நான் எல்லா கோர்ஸும் படித்தேன். ஏன்னா சாரி எல்லாரும் மன்னிச்சு, ஏன்னா எங்கேயும் ரூரல்லேருந்து என்னை பிக் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ யாரையுமே தெரியாமல் என்னுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் இவர் தான் உறுதுணையாக இருப்பார். என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்தது இவர் தான். சார் வாழ்த்துங்க சார். சார் இளங்கோவன் சார் மட்டும்தான் ஃபோனில் பேசினேன் இந்த இது போக செலக்ட் பண்ணதுனால. அது எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் நான் வந்து நிறைய பண்ணியிருக்கேன் எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா என் ரொம்ப மதிப்பாங்க. எனக்கே தெரியுது ஏன் இப்படி நமக்கு இவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கன்னா, thyroid problem mostly thyroid weight லாஸ்லாம் நிறைய கொடுத்துருக்கேன், நிறைய ரிசல்ட்டு. அதனால நிறைய பேர் வராங்க. அது எப்படி கொடுத்தேன்னு இன்னைக்கு தான் உணர்ந்தது. இவ்வளோ பேர் என் பின்னாடி இருந்து செஞ்சதுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you.
நான் எங்கேயோ ஒரு ரூரலில் சின்ன ஊரில் இருக்கேன். இந்த ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் யோகாசனா வந்து எனக்கு அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்றது எப்படிலாம் பிக் பண்ணுறாங்கன்றது இப்போ தான் புரியுது. அதாவது எங்கே திறமை இருக்குதோ அந்த திறமைக்கு அவார்டு கிடைக்குதுங்கிறத நான் உணர்ந்தேன். ஏன்னா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். மனவளக்கலையிலையும் என்னுடைய சர்வீஸை என்னை மீறி கொடுப்பேன். அதுலேயும் எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க, நானாசிரியர் விருது. அதை எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கு தான்றதை நான் நல்லா உணர்ந்தேன். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி என்னுடைய கோர்ஸ் எல்லாம் Ayush இல் சிலது படித்தேன். ஒரு 6 ஸ்டேஜஸ் முடிச்சிருக்கேன். அப்போது அது முடிச்சிருந்தாலும் என்ன நான் போய் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் தெரியாது. மார்னிங் போயிட்டு கொடுப்பேன். அப்போ தான் புரியுது, இன்னும் இங்கே தான் வந்தோடனே புரியுது, நமக்கு பின்னாடி இத்தனை பேர் எல்லா ஆசிரியர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய உள்ளுணர்வோடு நம்ம உணர்வு இணைந்து நமக்கு இவ்வளோ பயிற்சிகள் கொடுத்து சக்ஸஸ் கிடச்சிருக்குதுன்றதை நான் நல்லா உணர்ந்தேன். அது இன்றைக்கி கண்கூட, அதாவது ஏகலைவன்ற அந்த ஸ்டோரி வந்து பொய் இல்லைங்க, அது உண்மைங்கிறத என் மூலியமாக நானே உணர்ந்துட்டேன். மற்றவங்க உணர்றாங்களோ இல்லையோ, நான் உணர்ந்தேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு யோகானா என்னன்னு தெரியாது. ஆனால் எங்கள் சைட்லலாம் யோகா வர்றதுக்கே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, லங்ஸில் ரொம்ப ப்ராப்ளம் வந்தது. அதுக்கு அதை டிபி அட்டாக் ஆச்சு. அப்போது அவங்க, நான் வெஜிடேரியனாக இருந்தேன், பியூர் வெஜிடேரியன். இப்போ டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, நீ பியூர் வெஜிடேரியனாக இருக்கிற, அதெல்லாம் விட்டுடுமா, கொஞ்சம் நல்ல அசைவ உணவும் சாப்பிடணும், அப்படி தான் உங்களை health வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னாங்க. எனக்கு எப்படி என்ன, நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிடாததுனால எனக்கு அது பிடிக்காது. சரி என்ன செய்யுதுன்னு தெரில. அப்போ தான் என்னுடைய கணவர் வந்து ஒன்றும் வேணாம், நீ பேசாமல் வான்னு சொல்லிட்டு என்னை மனவளக்கலைக்குள்ளே இட்டுன்னு போனார். அப்போது நான் எக்ஸசைஸ் அப்போ என்ன சொல்லுவேன், நான் வீட்டில் இவ்வளோ வேலை செய்கிறேன், இந்த வேலையில் எனக்கு ஒன்றும் எக்ஸசைஸ் தேவையில்லையே, இதே பெரிய எக்ஸசைஸ் தானே அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அங்கே போயிட்டு அவர் என்னை மறைமுகமாக இட்டுன்னு போவார். சும்மா வெளியில் வான்னு சொல்லிட்டுன்னு போயிட்டு அந்த கிளாஸில் உட்கார வைப்பார். நான் கற்றுனேன். அப்புறமா செஞ்சுனே வரும்பொழுது தெரிஞ்சது எனக்குள்ளே இம்ப்ரூவ்மெண்ட்டு. போயிட்டு வந்தால் பிரிஸ்காக இருக்கிறோம், நல்லா வேலை செய்கிறோம், இது எப்படி? அப்புறமா தான் உணர்ந்தேன், ஓ நம்ம செய்கிற வேலையில் ரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம் சரியாக இல்லை. அப்போ பயிற்சி செய்துட்டு வரும்போது அதை சரியாக முறையாக நம்ம 3 ஓட்டங்களையும் முறைப்படுத்துறதுனால நம்ம health நல்லா இருக்குது. அப்போ யோகாவில் இவ்வளோ இருக்குது. அதோட மெடிடேஷன் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பேன். நான் ஒரு ஸ்கூலில், ப்ரைமரி ஸ்கூலில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கணும். எல்லா பசங்களையும் போட்டு சும்மா மதிக்கலைன்னா போட்டு அடிச்சுக்கினே இருப்பேன். எனக்கு பேர் டென்ஷன் டீச்சர்னு. அதுக்கப்புறம் நான் மெடிடேஷன் வந்து அதிலே ஜாயின் பண்ணேன் மனவளக்கலையில். அந்த மெடிடேஷன் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. மனசு அமைதி இருந்தது. அப்புறம் புரிய ஆரம்பிச்சிது, லைஃப்லாம் என்ன, ஏன் அடிக்கிறோம், அவங்களுக்கு என்ன புரியல குழந்தைங்களுக்குன்றது நம்ம உணராத நம்ம போய் அடித்தா அவங்க திருந்துவாங்களா? கிடையாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நான் அவங்க சொல்லலாம். ஆனால் உண்மையிலே அந்த ஸ்கூலில் எனக்கு ரொம்ப மரியாதை இருந்தது. ரொம்ப பெஸ்ட்டு டீச்சர்னே அவங்க சொல்லுவாங்க என்ன. அந்த அளவுக்கு உயர்வு கொடுத்தது இந்த யோகா தான். யோகாவில் வந்த பிறகு தாங்க எனக்கு இத்தனை உயர்வும் கிடைச்சது. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னுடைய கணவர் தான். அதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யோகாவில் என்னுடைய உடலும் மாற்றம் அடைந்தது, மனமும் மாற்றம் அடைந்தது. அதனால் எனக்கு நிறைய நேரம் ஒர்க் பண்ணேன். இந்த 61 வயசு முடிஞ்சிச்சுங்க எனக்கு. இந்த 61 வயசு முடிஞ்ச பிறகு நான் வந்து 50 வயசில் தான் யோகா ஆசனத்துக்கே வரேன். வருமா அப்படின்னு சந்தேகம் கிடையாது, வரும். இப்போ நல்ல சிரசாசனத்துலேருந்து எல்லா ஆசனமும் நான் நல்லா ஃப்ளெக்சிபிளாக நான் என்னுடைய பாடி, இதுக்கு மூல காரணம் வேதாத்திரி மகரிஷியோட எக்ஸசைஸ் விடாமல் செஞ்சது தான். அதனால எனக்கு இப்போ ஆசனம்லாம் ரொம்ப ஈஸியாக வருது. இப்போ ஆசனம்லாம் செய்யும் பொழுது நம்ம பாடியில் எங்கேயுமே கன்ஜெஷன் இல்லை.
அந்த டிசீஸ் எனர்ஜி தங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் இப்போது 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 24 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் நான் ஒரு டேப்லெட் கூட போடல. அந்த 24 வருஷத்துக்கு முன்னாடி டிபி அட்டாக் ஆச்சு. அப்போ நான் போட்ட டேப்லெட் தான் லாஸ்ட்டு. அவங்க என்னை பயமுறுத்தி அனுப்பிச்சாங்க டாக்டர்ஸு. ஆனால் இந்த யோகாக்களை என்னை காப்பாற்றுச்சு. இது வரைக்கும் நான் ஒரு டேப்லெட் போடாமல் லைஃப்பில் நல்லா ஹாப்பியாக இருக்கிறேன், ஹெல்த்தியாக இருக்கிறேன். இதுக்கப்புறம் எனக்கு ஒரு டிசீஸ் கூட வரல. அதுதான் பெரிய இதுக்கு மூல காரணம் யோகா தான். யோகா வந்து எல்லோரும் கற்றுக்கணும். நான் ரூரல்லேருந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்றது எதுக்கு காரணம்னா அந்த யோகா தான். இப்போ எல்லாரையும் பார்க்கும்போது இவ்வளோ இருக்குதா, இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்ற இந்த ஹானரில் நான் உணர்ந்தேன். அப்போ இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் நிறைய செய்யணும், மக்களுக்கு நிறைய சேவை செய்யணும். என்னுடைய ஊரில் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் எல்லாருக்கும் போய் சொல்லிக் கொடுத்துன்னு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச சர்வீஸ் பண்ணுறேன். யோகா எல்லோரும் கற்றுக்கோங்க தயவுசெய்து. கற்றுக்கிறத விட நாமளாக உணர்ந்து செய்யணும். ஏன்னா 24 வருஷமாக எனக்கு எந்த டிசீஸும் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் யோகா தான். அதை நான் அடித்து சொல்வேன். அதனால் எல்லோரும் யோகா பயிலுங்க, ஹெல்த்தியாக இருங்க, மன அமைதியாக இருங்க. ஏன்னா டென்ஷன் டீச்சர் கிடையாது. இப்போ வந்து எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு ஆசிரியராக நான் மாறிட்டேன். அப்போது நம்ம எங்கள் செய்யாறில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே என்னை விரும்புகிறாங்க அப்படின்னா அதுக்கு மெடிடேஷன். அதனால் கை கொடுத்து நீங்கள் எல்லோரும் கற்றுக்கோங்க, யோகாவை பயிலுங்க. வாழ்க்கையில் ஹாப்பியாக அமைதியாக. இன்னும் கேட்டால் நம்ம அதுக்கப்புறம் தான் படிக்கணும் பாருங்கள். எம்எஸ்சி யோகா படித்தேன், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் எவாலுவேட்டர் ஒய்சி Ayush இல் 6 லெவல் நான் முடிச்சிருக்கேன். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு காரணம் அந்த யோகா செய்கிறதுனால மனசு வந்து ஒருங்கிணைந்து நம்மளை படிக்கணும் படிக்கணுன்ற எண்ணம் தோன்றுது. அந்த மெமரி பவர் நல்லா வருது. இந்த வயசில் மெமரி பவர் வராது, நம்ம படிக்க மாட்டோம்னு சொல்லுவோம். ஆனால் இன்னும் இன்னும் படிக்க தான் போகிறேன். இந்த 60 வயசுக்கு மேலே இன்னும் படிக்க போகிறேன். கண்டிப்பாக படித்து சக்ஸஸ் ஆவேன். என்னுடைய பாடி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் தயவுசெய்து யோகா பயிலுங்க. உங்கள் அறிவையும் மனதையும் அமைதிப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன்.